அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் madam.
Now, happiness is giving. So start giving whatever you don't need.
மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில்தான் இருக்கிறது. உங்களுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அவற்றையெல்லாம் கொடுங்கள்.
Mix up. The more you start giving, the more the divine protection will be too. Don't be very, very protective. Oh, I want, I want, I want.
எவ்வளவு அதிகமாக கொடுக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுக்கு கடவுள் பாதுகாப்பை அளிப்பார். இது வேண்டும், எனக்கு இது வேண்டும் என்று நீங்கள் பாதுகாத்து கொள்ளாதீர்கள்.
Even sometimes there's a toy lying down there and nobody's saying, take the toy and give it to some poor child. That small child will be so excited over a small ball. A small ball, a child, 10 people play with a small ball, you know.
கீழே கிடக்கும் ஒரு பொம்மை யாருக்கும் தேவையில்லாமல் இருக்கலாம். அதை எடுத்து ஒரு ஏழை குழந்தைக்கு கொடுங்களேன். அந்த குழந்தை அதை பார்த்து பரவசப்படும். ஒரு சிறு பந்து கூட ஒரு குழந்தையை சந்தோஷப்படுத்தும்.
You have so many balls in the house the children have. Take the small ball and give it to somebody else, and they will all be so excited and they'll all be very happy. Go to some villages, you see one small ball, 10 guys will do something with it. And your house got 10 balls. Get all the toys of your children and give it away to some small.
உங்கள் குழந்தைகளிடம் நிறைய பந்துகள் இருக்கலாம். ஒரு சிறு பந்தை எடுத்து ஒரு ஏழை குழந்தைக்கு கொடுங்களேன். மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். ஒரு சிறு பந்தை வைத்து 10 குழந்தைகள் விளையாடுவார்கள்.
Don't keep them and say, oh, this toy was when she was 2 years old. We bought it when 5 years old. And keep a big thing in the house. Give it away. Okay, guys? Thank you very much.
ஓ, அந்த குழந்தைக்கு இது தேவையில்லை, அதற்கு 5 வயது தான் ஆகிறது, 3 வயது தான் ஆகிறது, இந்த பந்து வேண்டாம் என்றெல்லாம் சொல்லாதீர்கள். எடுத்து கொடுங்கள்.